கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் பட்டலப்பள்ளி ஊராட்சி கொங்கன்செருவு கிராமத்தில் பெத்தப்பள்ளி.ஸ்ரீ மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு கன்று விடும் விழாவில் இருநூறு கன்றுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் திருவிழாக்கள் முன்னிட்டு எருது விடும் திருவிழா மற்றும் கன்று விடும் திருவிழா தீவிரமடைந்துள்ளது. பர்கூர் வட்டம் பட்டலப்பள்ளி ஊராட்சி கொங்கன்செருவு கிராமத்தில் பெத்தப்பள்ளி.ஸ்ரீ மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் கன்று விடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் பர்கூர், மத்தூர், வேப்பனப்பள்ளி, குருநாயனப்பள்ளி, வரட்னப்பள்ளி, கந்திக்குப்பம், திருப்பத்தூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து இருநூறு கன்றுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த கன்று விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கன்றுகளும் வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் எழுபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தை விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசுகள் உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. இந்த கன்று விடும் விழாவினை ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்ந்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த கன்று விடும் விழாவினை கொங்கன் செருவு ஊர்கவுண்டர்கள், விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மாறி மாறி போகுது. ரசிகர்களே, கவனமாக இல்லை. ஓடிவிட்டது. ஓடிய வேகம் ஏழு. ரைட்டு, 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 ரைட்டு போங்க. அங்க போய் சென்டர்ல ஓடிவிட்டது. ஓடிய வேகம் ஆறு செகண்ட் நாற்பத்தி மூணு. ரைட்டு, ரைட்டு, ஃபுல் ரைட் போறான். நிதானமா போகுது. ஆடி அசைஞ்சு ஒய்யாரமா போகுதுப்பா. ஓடிவிட்டது. ஓடிய வேகம் ஏழு செகண்ட் போகுது. சிறப்பா போகுது. பறக்குது ராஜா, பறக்குது. ஓடிவிட்டது. ஓடிய வேகம் ஆறு செகண்ட் ஜீரோ.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.